வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸிங் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்தோன்னா அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மணிக்கு ரெண்டு நாலு மூணு ரெண்டு நாலு மூணுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு வினிங் கிடைக்கல, டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ஜீரோவுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வினிங் கிடைக்கல இதுலேயும். அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டு மணி மூணு ஒம்பது ஒம்பதுக்கு பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. இந்த எட்டு மணிக்கு மட்டும் ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்குன்பா. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் இன்னைக்கு கிடைக்கல. அடுத்து பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு அஞ்சு. நம்மளுக்கு ஒரு நம்பராச்சும் போர்டு வைஸாக கரெக்டாக பா பாஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா எட் ரெண்டு எட்டு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்று ஜீரோ எட்டு ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று ரெண்டு செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டாச்சும் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எட்டு அஞ்சு ரெண்டு ஒன்று நாலு ரெண்டு ஒன்று அஞ்சு ஜீரோ எட்டு நாலு ஜீரோ ஒன்று அஞ்சு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஆறு நாலு ஆறு ரெண்டு ஆறு ஏழு ஜீரோ நாலு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு ரெண்டு ஆறு நாலு ஏழு ஆறு ஒம்பது ரெண்டு ஆறு ஒம்பது ஏழு ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ ஒம்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ ஆறு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் மூணு ஒன்று மூணு ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஆறு மூணு ஜீரோ ஒன்று மூணு ஜீரோ ஆறு ரெண்டு அஞ்சு ஒன்று ரெண்டு ஜீரோ ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ஒன்று ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோ ஆறு ஆறு ஒன்று ஒன்று அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஸ்ட்ராங்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.